Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் தன்னோட ஓனரமாக அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததும் அந்த வீட்டில் இருக்கிற பூனை கொஞ்சம் கூட யோசிக்கல. உடனே அவங்க மேலே ஏறி கண்ணீரெல்லாம் தொடச்சி விட்டு அழ வேண்டாம் அப்படின்னு ரொம்பவே சமாதானப்படுத்திட்டு இருக்கு. வளர்க்கிற செல்ல பிராணிகளோட அன்புக்கு அளவே இல்லை. அதுவும் இந்த மாதிரி சோகமான நேரத்தில் கூடவே இருக்கிறது ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட் தான். இதே மாதிரி தான் இங்கேயும் இவருக்கு என்ன சோகமோ தெரியல, அவர் பாட்டுக்கு உட்காந்து அழுதுட்டே இருக்கிறாரு. இதை பார்த்து அந்த வீட்டில் இருந்த ரெண்டு டாகும் வேகமாக ஓடி வந்து சமாதானப்படுத்தியிருக்கு. ஆனால் அவர் மேலும் மேலும் அழுதுட்டே இருக்கிறாரு. இந்த ரெண்டு டாகும் ஓடி போய் இந்த மாடெல்லாம் சேர்த்து கூட்டிட்டு வந்துடுச்சு. ஒரு மாடு வேகமாக ஓடி வந்து அவரை பழைய நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு பாக்குது. விலங்குகள் எப்போதுமே அன்பு காட்டுறதுல ஒரு படி மேலே தான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் புதுசாக பிறந்திருக்கிற பூனைக்குட்டியை பார்க்கறதுக்காக அந்த வீட்டில் இருக்கிற நாய் தான் ரொம்ப ஆச்சரியமாக பக்கத்தில் வந்து அதை தொட்டு பார்த்துருக்கு. இந்த தாய் பூனை வேகமாக வந்தது. வந்த வேகத்தில் ஒரு எகிரி எகிரி இருக்கு. ஓங்கிட்டு ஒரு அடி விட்டு அந்த நாய் அங்கேருந்து விரட்டி விட்டுருக்கு. ஒரே வீட்டில் இருந்தாலும் அந்த டாகு கூட அந்த பூனை நம்பல பாருங்களேன். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு பாறைக்கு நடுவில் மாட்டிக்கிட்ட ஒரு குரங்கு குட்டியை தான் பார்க்குறோம். அதால் வெளியே வர முடியல. மற்ற குரங்குகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எப்படியாவது அதை வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ரொம்ப தான் முயற்சி எடுத்துட்டு இருக்கு. இதில் ஒரு குரங்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக பின்னாடி இருந்து அதை அப்படியே இங்கே தள்ளி விட்டுருக்கு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா எப்படியோ நல்ல வேலையா அந்த குரங்கு குட்டி பத்திரமா வந்து சேர்ந்தது. கொஞ்ச நேரத்துல அந்த இடமே பதட்டம் ஆயிடுச்சு. குட்டி குரங்கு மேல இருந்து உள்ள என்ன இருக்குன்னு எட்டி பார்த்ததுனால கரெக்டா போய் சிக்கியிருக்கு. வெளியே வந்ததும் அது நல்லா தான் இருக்குதா அப்படின்னு செக் பண்றதுக்காக தாய் குரங்கு அதை தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல தன்னோட ஓனருக்கு கட்டில் தூக்குறதுக்காக ரொம்ப அழகா உதவி செஞ்சுட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பாக்குறோம். இந்த யானைக்கு நெத்தியில ஏதோ டெக்கரேஷன்லாம் பண்ணி விட்டுருக்காங்க. வேலையை முடிச்சதும் அதோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. என்ன ஒரு டான்ஸ். இங்க இந்த வீடியோல தண்ணியை விட்டு தரையில வந்து கிடக்கிற ஒரு மீனை பாக்குறோம். இந்த மீனை சாப்பிட்றதுக்காக தான் இந்த காக்கா வந்தது. ஆனா அங்க ஒரு கொக்கு வந்து காக்கத்தை விரட்டி விட்டுட்டு மீனை தூக்கிடுச்சு. ஆத்த பார்த்து வேகமா நடந்து போகுது. சாப்பிட போகுதோ அப்படின்னு பார்த்தா இல்ல, கொஞ்சம் ஆழமான தண்ணியில பத்திரமா போய் இரு அப்படின்னு தண்ணியிலே விட்டுட்டு வருது. ரொம்ப பாசக்கார கொக்கா இருக்கும் போல, அழகா மீனை காப்பாத்திருக்கு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பூனைக்குட்டியை துரத்திட்டு வந்திருக்கு இந்த டாக். ஆனா கரெக்டா என்ட்ரி கொடுத்து வந்தது இந்த தாய் பூனை. எங்கிருந்து தான் வருமோ தெரியல. சரியான நேரத்துக்கு வந்து இந்த டாகை ஒரே விரட்ட விரட்டி இருக்கு. இங்க இந்த வீடியோல நெருப்பு கோழிகளோட சேட்டையை தான் பாக்குறோம். இவர் பேசிட்டு நிக்கிறாரு. ஆனா பின்னாடி இருக்கிற கோழிகள் சும்மா இருக்கிறாம அவரை நல்லா நறுக்கு நறுக்குன்னு கொத்திக்கிட்டே தான் இருக்குது. டக்குன்னு பேசி முடிச்சிட்டு போயிடலான்னு பாக்குறாரு. ஆனா அதுக்குள்ள அந்த கோழிகளோட தொந்தரவு தான் தாங்க முடியல. ஒவ்வொரு தடவை கொத்தும் போது எப்படி இருக்கும், 2 நிமிஷம் தான் பேசி முடிச்சுட்டு ஓடிடுறேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த கோழிகள் கேட்கற மாதிரி இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நண்டை வெட்டலாம் அப்படின்னு போனா, ஆனால் நண்டு கத்தியை பிடுங்கி வச்சுட்டு நான் வெட்டவா அப்படின்னு கேட்குது. அது கத்தியை பிடிச்சிருக்கிற ஸ்டைலே வேற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான், பக்கத்தில் போய் கத்தியை வாங்குறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும். சட்டிக்குள்ளே போட்ட நண்டு இப்படி திரும்பி வரும்னு எதிர்பார்க்கல. இங்கே வண்டி ஸ்டார்ட் ஆனது தான் உண்டு. அங்கே நின்றுட்டு இருந்த கங்காரு வண்டியை பார்த்து வேகமாக ஓடி வர ஆரம்பிச்சிருக்கு. என்ன ஓட்டம், வண்டியை விட இவ்வளோ வேகமாக ஓடி வரும்னு நினச்சி கூட பார்க்கல தான். என்னவோ நல்ல வேலையா அந்த இடத்துல நின்றுடுச்சு.
இங்கே நிறைய எண்ணிக்கையில குரங்குகள் இருக்கு. இந்த நூற்றுக்கணக்கான குரங்குகள் அங்க இங்க தாறுமாற ஓட ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரம் கவனிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இதுல ரெண்டு டீம் இருக்குதுன்னு. அந்த பக்கம் ஒரு டீம், இந்த பக்கம் ஒரு டீம் அப்படின்னு ரெண்டும் மாத்தி மாத்தி வம்பிழுத்துக்குதுங்க. ஒரு குரங்கு சும்மா இருந்தாலும் இன்னொரு குரங்கு சும்மா இருக்காது அப்படிங்கிற கதை தான் எப்ப தொடங்கும்னே தெரியாது. அடுத்ததான் இங்க குடம் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிற பொண்ணுகிட்ட இந்த கொடை கண்டிப்பா வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு குரங்கை தான் பாக்குறோம். இன்னைக்கு கொடையை வாங்காம விடாது போல. இங்க குரங்கு சாப்பிடுறதுக்கே என்னவோ கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பார்த்த குரங்குக்கு அது பிடிக்கல போல, அப்படியே முகத்திலே ஒண்ணு விட்டுருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நெருப்பு கோழிகளோட ஆக்ரோஷத்தை தான் பாக்குறோம். நெருப்பு கோழிகள் கொஞ்சம் கோபக்கார கோழி தான். அது இருக்கிற இடத்துக்குள்ள பழக்கப்படாத புதுசா ஒரு நபர் வந்தா அவ்வளவுதான், நல்லா கொத்தியே விரட்டி விட்டுருமா. தெரியாத்தனமா இதுக்குள்ள ஒருத்தர் நுழைஞ்சிட்டாரு, அவ்வளவுதான். அதுகிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடு இல்ல. அதுலயும் அதோட கால் தான் ரொம்ப பலமானது, உதச்சதுன்னா அவ்வளவுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்லயே தாறுமாறா சண்டை போட்டுட்டு இருக்கிற ரெண்டு மாடுகளை தான் பாக்குறோம். ரெண்டையும் சமாதானப்படுத்த போய் மூணாவதா இன்னொரு மாடும் அதுல சிக்கிக்கிச்சு. அதே மாதிரி இங்க கொளுத்துற வெயில்ல புழுதி பறக்க சண்டை போட்டுட்டு இருக்கிற ரெண்டு யானைகளை தான் பாக்குறோம். யானைகள் இப்படிதான் புதுசா ஒரு யானை தன்னோட கூட்டத்துக்குள்ள நுழையிறதுக்கு முயற்சி பண்ணுது அப்படின்னா இப்படிதான் வம்பளுக்குமா. ஒரு யானை அந்த இடத்த விட்டு ஓடுற வரைக்கும் இது நடந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளவு நேரம் அப்படின்னு ஒரு மணிக்கணக்கே கிடையாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு சம்பவத்தை தான் பாக்குறோம். இங்க இருக்கிற ரெண்டு டாகுக்கும் ஏதோ வித்தியாசமா நடக்கிறது தெரிஞ்சிருக்கு. பக்கத்துல வந்து பார்த்தது சரியா சுதாரிச்சு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. அந்த லேடியும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க.
இங்கே நம்ம வீடியோவில் பார்க்குறது அவ்வளோவா கண்ணு தெரியாத ஒரு சிறுத்தை. பார்வைத்திறன் இதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதனால பெரிய அளவில் வேட்டையாடி சாப்பிட முடியல. அதனால இங்கே முதலைகள் எல்லாம் ஏதோ ஒரு விருந்தை சாப்பிட்டுட்டு இருக்கு. இதில் நம்மளும் கொஞ்சம் ஐக்கியம் ஆகலாம் அப்படின்னு அதுக்கான ஒரு வழியை பார்த்துட்டே இருக்குது. ஆனால் அந்த முதலைகள் இதுக்கு அவ்வளோ ஈஸியாக இடம் கொடுக்குற மாதிரி தெரியல. ரொம்ப நேரமாக சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தது. இதுக்கு மேலே பொறுக்க முடியாது, முதலையை கவனிச்சிட்டு இருந்தா விருந்து சாப்பிட முடியாதுன்னு இதுவும் ஒரு பக்கமாக ஓரமாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சது. என்னதான் நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்கறதுக்காக இந்த நீர் யானையும் வந்துட்டு போகுது.
எங்க இந்த வீடியோல ஆற்றங்கரையில நிறைய மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த மாடு மேல ஏறி உட்காந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பாங்க போல. பக்கத்துல வந்து நிக்கிற வரைக்கும் மாடு எதுவுமே செய்யல, அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு தான் இருந்தது. பின்னாடி திரும்பி கேமராமேன் தயாரா இருக்கிறாரான்னு பார்த்துட்டு டக்குன்னு மாடு மேல ஏறி உட்காந்துட்டாங்க. மாடு இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல, எப்படி என் மேல ஏறி உட்காரலாம் அப்படின்னு ரெண்டு துள்ளு துள்ளி கீழே தள்ளி விட்டுருக்கு. அனுமதி இல்லாம ஏறினா இப்படித்தானே ஆகும்.